வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று வீட்டை துடைத்து சுத்தப்படுத்திவிட்டு நம்ம வீட்டில் சாமி கும்பிடும்போது பூஜை ரூமில் பஞ்சகவ்ய விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவதினால் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும், சகல ஐஸ்வர்யம் பெருகும். தீபம் எரிந்த பின்பு அணைத்து விடக்கூடாது. தீபத்தோடு சேர்ந்து பஞ்சகவ்ய விளக்கும் முழுவதுமாக எரிந்து சாம்பலாகும் வரை அப்படியே விட்டுறணும். இந்த விளக்கிலிருந்து வரும் புகையை நம்ம வீடு முழுக்க காமிக்கும் போது கணபதி ஹோமம், கோ பூஜை, யாகம் செய்யும் போது கிடைக்கும் நன்மைகள் நம்ம வீட்டில் panjakavya vilakku ஏற்றுவதனால் கிடைக்கும். எரிந்த சாம்பல் சுத்தமான விபூதிக்கு சமம். தினந்தோறும் நெற்றியில் வைத்துக் கொள்வது நன்மைகள் உண்டாகும். இந்த பஞ்சகவ்ய விளக்கை கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற சிறப்பான நாட்களிலும் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் நம்ம வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யும் போது பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும், கண் திருஷ்டி விலகும். நம்முடைய முக்கிய தேவைகளான ஆரோக்கியமான அமைதி, செல்வ வளம் இவை அனைத்தும் தடங்கள் இன்றி நம்மை தேடி வரும்.